Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த three BHK plan வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் கிட்டத்தட்ட ஒரு சென்ட் தான். அதுலேயே வந்து three B H K duplex house வந்து பிளான் பண்ணியிருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் ஒரு சின்ன லாபி வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ லாபிலேயே வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம், three quarter stair case. So இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறி திரும்ப மேலே ஏறுற மாதிரி வந்து த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு சின்ன ஹால் வந்து ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால் வந்து ஃபுல்லாக அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது ஹாலு. ஸோ இது வந்து ஒரு சின்ன ஓப்பன் ஏரியா மாதிரி தான். ஸோ அதுலேருந்து ஒரு ஓப்பனிங் வச்சு இங்கே கிச்சன் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அட்டாச்சு டாய்லெட் எதுவுமே இல்லை. ஸோ எல்லாமே வந்து காமன் டாய்லெட் மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது ரெண்டு டோர் இங்கே வச்சு இங்கே வந்து ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ அடுத்தது இது வந்து செகண்டரி பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து இருபத்தஞ்சு அடி இருக்குது, இந்த சைடு வந்து இருபது அடி இருக்குது. இருபதுக்கு இருபத்தஞ்சு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி லாபி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எட்டு அடி நாலு இன்ச்சுக்கு நாலு அடி அஞ்சு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூமு. பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து எட்டு அடி நாலு இன்ச்சுக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த டாய்லெட் வந்து ஆறு அடிக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனோட டைமென்ஷன் ஆறு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஓப்பன் ஏரியா, அதாவது ஹால் பார்த்திங்க அப்படின்னா ஆறு அடிக்கு ஏழு அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் வந்து ஒம்பது அடி அஞ்சு இன்ச்சுக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த பெட்ரூம் இந்த பெட்ரூம் வந்து ஒம்பது அடி அஞ்சு இன்ச்சுக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பெட்ரூமுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த ஸ்டேர் கேஸுக்கு மேலே வர மாதிரி ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். அடுத்து ஸ்டேர் கேஸுக்கு கீழே வர மாதிரி ஒரு விண்டோவும், கிச்சனுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து பெட்ரூமுக்கு மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோவும் வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் கொடுத்துருக்கோம். செகண்டரி பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு நார்த் சைடில் ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டோட்டல் பட்ஜெட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டென் லேக்ஸ்லேயே வந்து முடிக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.